நம்ம வார்த்தைகளுக்குள்ள வன்மம் நிறைய வந்துருச்சு. சூப்பர் சிங்கிள்னு சொல்லிட்டு போகலாம், அது என்ன மொரட்டு சிங்கிள், அடிப்பேன்னு சொல்லலாம், வச்சு செய்வேன். இவன் சொல்றதே பாருங்க, வார்த்தைகள் முழுக்க வன்முறை தோயுது. நம்ம கவனிக்காமலே அதை கடந்து போயிட்டு இருக்கோம். வார்த்தைகள் என்ன இருக்குன்னு சொல்றவன், வார்த்தைகள் முழுக்க வன்முறை, இது வச்சு செய்யணும், செஞ்சு விட்டான், பங்கம் பண்ணணும், எல்லாத்துலயும் அப்படி பல்ல கடிக்கிற வார்த்தை வருது. கொன்னு கொன்னு அப்படிங்கிறாங்க. போய் பாருங்க, சோசியல் மீடியா முழுக்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எல்லாத்திலும் வன்மம் ஒளிந்து கிடக்கும். வார்த்தைகளில் தொடர்ந்து வன்மம் வர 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 அது மண்டைக்கு ஏறும். மண்டைக்கு ஏற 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 செயல்பாட்டுக்கு வரும். முகம் தெரியாத மனிதரோடு பேசுகிற போது கவனமாக இருங்கள். Technology stronger than you people. அது இருமுனை கத்தியை போன்றது. நான் யார் என்ற உருவம் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், உங்களை யாருன்னு நீங்க மதிக்கிறப்ப தான் சோசியல் மீடியாவில் என்ன பேசணும்னு உங்களுக்கு தெரியும். நான் இப்படி பேசினா அவன் என்னை அசிங்கமாக பேசுவான், அவனுக்கு அவனை பற்றி மரியாதை இல்லை, அதனால அடுத்த மேலே மரியாதை இருக்காது, அவங்ககிட்ட எதுக்கு சண்டைக்கு போற, கடைசியில் திட்டினது நானா இருக்கணும் அப்படின்னு கடைசி வரைக்கும் நீங்கள் சாட் பண்ணிட்டு இருந்தா what is the purpose in that? Point number one, be sincere and sensible when you are handling your social medias. Technology ஜாலியாக பண்ணலாம், அதில் ஒரு பெரும் பிரச்சனை, இதை அழிக்க முடியாது. ஏதோ ஒரு இடத்தில் வேறு வழியாக வரும். குறிப்பாக பெண்கள் கவனமாக இருங்கள். உங்கள் புகைப்படங்களை நீங்கள் வெளியிடுகிற போது உங்கள் மதிப்பு குறையாத அளவுக்கான புகைப்படங்களாக அது இருக்கணும். ரைட்டா? நான் ஒன்றும் கண்டிஷன் போடலை, நான் ஒன்றும் கன்சர்வேட்டிவானால, I'm very modern guy. ஆனால் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன். நீங்கள் டாப் ஆங்கிள் ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுறப்போ படபடபடன்னு போஸ்ட் பண்ண அவசியப்படாதீங்க. போஸ்ட் பண்ண போகிற ஃபோட்டோ சரியா தப்பா நல்லதா கெட்டதா என்ன பார்வையில் அது பார்க்கப்படும் அப்படின்னு கவனமாக இருங்க. Because it is there, finally it is there. யார் என்ன சொல்லி கேட்டாலும் எவ்வளவு நெருக்கமாக இருந்தாலும் don't send personal photographs or informations to anybody else. உங்களுடைய ஃபோன்களை கடையில் கொடுத்து நீங்கள் ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னால் அழிச்சிட்டோம்னு நினைக்கவே நினைக்காதீங்க. There is a software called recovery, right? Technology படிக்கக்கூடிய பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு அவ்வளோ தெரியல. நம்ம ஃபோனில் தனிப்பட்ட முறை நான் தானே எடுத்து வச்சிருக்கேன்னு தயவு செய்து புகைப்படங்கள் அப்படி வச்சுக்காதீங்க. காரணம், அப்படியான புகைப்படங்களை வைத்திருப்பது என்றைக்கும் ஆப ஆபத்தானது. நீங்கள் அந்த ரெக்கவரி சாஃப்ட்வேர்னு ஒன்று இருக்குது, நீங்கள் கொண்டு ரிப்பேருக்கு கொடுத்தா கூட கடையில் இருக்கிறவர் நீங்கள் அழித்ததாக நினைத்த ஃபோட்டோக்களை கூட மறுபதிப்பு எடுத்துக்க முடியும். ரைட்டு தானே? தனியாக இருக்கும்போது ஃபோனோடய படுத்து தூங்காதீங்க. பசங்களுக்கும் சரி பொண்ணுங்களுக்கும் சரி, எல்லாரும் தான், எனக்கும் சரி. எப்போ பார் அதிலே வச்சுட்டு இப்படியே பார்த்துட்டு இருக்கோம். இதை கலட்டின பிறகு தான் வெளியில் இருக்குது. இன்னைக்கு ஃபோனுங்கிற ஒரு மாஸ்க் நம்மளை மூடி இருக்கு. யாராருக்கோ பதில் சொல்றோம், எவனுக்கோ பதில் சொல்றோம், எவனோ ஒரு போஸ்ட் போடுறான், அவனுக்கு போய் கமெண்ட் சொல்றான். கிச்சன்லேருந்து அம்மா கத்திக்கிட்டே இருக்காங்க, டே வாடி வாடின்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க, தம்பி வாடா வாடான்னு அப்பா கூப்பிட்டுட்டே இருக்காங்க. இந்த முகமூடி நம் மனிதர்களை மறைத்து விட்டது. யாரோ ஒருத்தனை இம்ப்ரெஸ் பண்றோம், எவனோ ஒருத்தனுக்காக பேசுறோம், என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம், உள்ள இருக்கவன்ட்ட விட்டுட்டோம். நீங்க டெக்னாலஜி பயன்படுத்துங்க, டெக்னாலஜிக்கெலாம் நான் அகேன்ஸ்ட் கிடையாது. டெக்னாலஜி பயன்படுத்தின மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவன் தான் வளர முடியும் ஒழிய மாற்றம் தவறு என்று சொல்லுகிறவனால் வளரவே முடியாது. இந்த உலகம் எல்லா கருவிகளையும் விமர்சனம் செஞ்சிருக்கு. இந்த உலகத்தில் அதிகமாக விமர்சிக்கப்பட்ட கருவியின் பெயர் என்னன்னு தெரியுமா? என்னவா இருக்கும்?
கெஸ், ஒரு கெஸ் என்னவா இருக்கும்? ஆ, செல்போன், அவர் இன்டர்நெட். நாமெல்லாம் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். ஒன்று ரொம்ப விமர்சிக்கப்பட்ட கருவி பேர் ரேடியோ. ரேடியோ தான் ரொம்ப விமர்சிச்சிருக்காங்க. ரேடியோ கேட்டால் பிள்ளைங்களாம் கெட்டு போயிடும். குடும்பத்தை ஒரு குடும்பத்தை பெண் ரேடியோ கேட்கலாமாமாங்க. நீங்கள் உங்கள் அம்மாக்கள் எல்லாம் கேட்டு பாருங்க, உங்கள் பெரியம்மாக்களுக்கு தெரிந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஐம்பது அறுபதுகள் எல்லாம் அறுபதுகளின் அந்த டயத்தில் சொல்லுவாங்க, ரேடியோ கேட்குறவன் கெட்டவனா. இன்னைக்கு கூட ஏன்டா டீ கடையில் நிற்கிறேன்னு சொல்லி கிண்டல் அடிக்க திட்டுறாங்களே, அதுக்கான காரணம் என்ன? அப்பெல்லாம் வீட்டிலலாம் ரேடியோலாம் போட மாட்டாங்க, டீ கடையில் தான் பாட்டு போட்டு எல்லாரும் இப்படி உள்ள வர சொல்லுவாங்க. அந்த பாட்டை கேட்கறதுக்காக போய் டீ கடை வாசல்ல நிற்பாங்களா, அதோட எச்சம் இன்னமும் தொடருது, ஏன்டா டீ கடை வாசல்ல நிற்கிறேன்னு. ஒரு காலகட்டத்தில் இந்த உலகமே விமர்சித்த ரேடியோ அதுக்கப்புறம் வீடுகளில் பாட ஆரம்பிச்சிச்சு. எல்லாரும் இன்னைக்கு காதுகள் அது இல்லாமல் இல்லவே இல்லை. அலுவலகங்களே பாட்டை போட்டுவிட்டு தான் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பாட்டை போட்டுட்டு தான் தூங்குறாங்க. நைட்டு இளையராஜா தாளாட்டாமல் தமிழ்நாடே தூங்குறது இல்லை, எல்லாரும் கேட்குறோம் பாட்டு. அப்படி எல்லா கருவியும் விமர்சிக்கப்படும். ஏன்னா அது கையாளும் தன்மையை பொறுத்தது. Social media is a greatest opportunity for you people which what is ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னதாக இவ்வளோ பெரிய வாய்ப்பு யாருக்கு மேலே ஒரு இன்ஃபர்மேஷனை தேடி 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 தெரியணும். இன்னைக்கு திடீர்னு கேக்கஃபோனிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியலன்னா யாரெல்லாம் கூப்பிட்டு கேட்கலாம் தெரியல, போயிட்டு கூகுள் டிரான்ஸ்லேட்டர் சொன்னால் சொல்ல போகுது. எங்கள் அப்பா எங்கே நின்றுட்டு இருக்காரு, டீ குடிச்சிட்டு இருக்காரா, ஆஃபீஸில் இருக்காரா இல்லையாங்கிறது லொக்கேஷன் சர்வீஸை சொல்லிடுது. When technology is in your hand that you need to work that. அதோட பயனை மட்டுமே நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். நம்ம பிரச்சனையே அதுதான், பயன் அனுபவிப்பாளர். ஏன்னா நம்மளை பற்றின உயர்ந்த மதிப்பீடு நமக்கு இல்லை, நம்ம தயாரிப்பாளர்களே கிடையாது, பயன் அனுபவிப்பாளர். ஒரு லட்ச ரூபாய்க்கு ஃபோன் போட்டால் வாங்கிப்போம், வாங்கிப்போமா இல்லையா? இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஏதாவது ஒன்று வித்தானா வாங்கிக்குவோம். ஏற்கனவே எவ்வளோ அழகாக இருந்தாலும் நூற்றி இருபத்தஞ்சு ஃபேஸ் க்ரீம் கொடுத்தாலும் வாங்கிப்போம். ஆம்பளைக்குன்னு விற்றாலும் வாங்கிப்போம், பொம்பளைக்குன்னு விற்றாலும் வாங்கிப்போம், காலையில் போகிற சோப்பு வாங்கிப்போம், மாலையில் போகிற சோப்பு வாங்கிப்போம். இதை செய்யணும்னு சொன்னால் உடனே வாங்கிப்போம். இப்படி பண்ணலாம் பல்லு வலிக்கு இதை போடுன்னு சொன்னால் போட்டுப்போம். ஏன் நாம தயாரிக்க நமக்கு தோணலை, நம்மளாம் பயனீட்டாளர்கள், நம்மளை பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு சாமான் வச்சிருக்கோம் இப்போ, அவ்வளவு நமக்கு தேவையா? திங்க் பண்ணி பாருங்க, இவ்வளோ சாமான் நம்ம வச்சிருக்கோமே, அவ்வளோ நமக்கு தேவையா? ஒரு ஃபோனை வந்து நம்மளை தொந்தரவு பண்ணிடுதே. ஒரு ஃபோன் வருது, அடுத்த மாடல் வந்து உறுத்திக்கிட்டே இருக்கு, ஐயோ வாங்கணும் வாங்கணும். அது வாங்கலைன்னா என்னமோ நம்ம சாதி சனத்தில் சேர்த்துக்க மாட்டாங்கிற அளவுக்கு பதினெட்டு பட்டி நம்மள என்ன ஒதுக்கியா வச்சிட போது. அது எனக்கு வேணுமா வேணாமா என்னால் முடிவெடுக்க முடியல, என் பியர் ப்ரெஷர் முடிவெடுக்குது, ரைட் தானே? என் பியர் ப்ரெஷர் முடிவெடுக்குது. எனக்கு அது வேண்டும் வேண்டாம் என்பதை நான் தானே முடிவெடுக்கணும். எனக்கு எது சரி என்பதை நான் தானே முடிவெடுக்கணும். என்னை எல்லா பக்கமும் போட்டு பந்தாடிக்கிட்டே இருக்கு இந்த உலகம். உங்களை இந்த உலகம் பந்தாடுதா இல்லையா? ஒரு பக்கம் டிவி பந்தாடுது, ஒரு பக்கம் சினிமா பந்தாடுது, ஒரு பக்கம் மால் பந்தாடுது, ஒரு பக்கம் இருக்கக்கூடிய இத்தியாதி இத்தியாதி விவகாரங்கள் பந்தாடுது, இந்த பக்கம் அது பந்தாடுது. அவளவு பண்றானே நாளவு பண்ணாம என்ன பண்றது? ஐயோ இந்த சமூகம் என்னை ஏற்றுக்கொள்ளாமல் போகுமோ? நான் தானே சமூகமே. நம்மளை யார் ஏத்துக்கணும் யார் ஏத்துக்க வேணாங்கிற முடிவுகளுக்கெல்லாம் வர்றதுக்கான கவலையெல்லாம் என்ன இருக்கு? ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு நாலு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். கல்வியை ஒருபோதும் விளையாட்டான விஷயமாக பார்க்காதீர்கள். கேட்பதற்கு ஒரு பழைய தத்துவம் போல இது உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஆனா கல்வியை ஒரு நாளும் விளையாட்டான விஷயமாக பார்க்காதீர்கள். கல்வியின் வழியாகத்தான் இந்த சமூகம் மேல வந்திருக்கு. படிங்க.
காரணம், வாழ்க்கையில எவன் நல்லவன் அல்லது எவன் சந்தோஷமானவன் கேட்டால் ரெக்ரெட்டே இல்லாதவன் தான். எல்லாரும் இப்ப சொல்றாங்க அந்த காலம் சூப்பரா இருந்துச்சு, அந்த காலம் சூப்பரா இருந்துச்சுன்னு எல்லாரும் சொல்றாங்க. இப்ப இருக்கக்கூடிய பெரியவங்க கூட சொல்றாங்க. ஆனா அவங்கெல்லாம் அந்த காலத்துல என்ன சொல்லியிருப்பாங்கன்னு போய் கேட்டுப்பாங்க. மனுஷன் இருப்பானாடா, அந்த காலம் நல்லா இருந்துச்சுமா. அப்ப கடந்த காலம் நன்றாக இருக்குன்னு எல்லோரும் கதறுவதற்கான காரணம் என்ன? வாழும் காலத்தில் அந்த வாழ்க்கையை நம்மளால உணர முடியல. வாழும் காலத்திலேயே வாழ்க்கையை உணர்கிறவன் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். இந்த நிமிஷத்தை உங்களால உணர முடியும், இந்த நிமிஷத்துடைய முக்கியத்துவத்தை உங்களால புரிஞ்சுக்க முடியும்னா then you are blessed. நம்ம பிரச்சனை எல்லாம் முடிஞ்ச பிறகு யோசிக்கலாம், அப்பதான் நல்லா இருந்துச்சு, அப்பதான் நல்லா இருந்துச்சு. ஏன் கடந்த காலம் தான் நல்லா இருந்துச்சு, அதுக்கு தான் போகவே முடியாது. இந்த நிமிடம் முக்கியமானது. வாழும் காலத்திலேயே அந்த காலத்துடைய முக்கியத்துவத்தை உணர்கிறவன் தான் சந்தோஷமானவன். நான் எப்போதுமே சொல்லுவேன், இந்த காலம் தான் சிறந்தது, நான் வாழும் காலம் தான் சிறந்தது. ஏன்னா நான் தானே வாழ்றேன், நான் வாழ்ந்துட்டேன்னா எனக்கு இந்த காலம் சிறந்தது. வாழாம எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டு நாலு வருஷங்கள் யோசிச்சா nobody is rich enough to buy the past. தன்னுடைய கடந்த காலத்தை விலைக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்துல ஒரு பணக்காரனும் கிடையாது. எவ்வளவு பெரிய கொம்பனாக இருக்கட்டும், முடியாதுல. பணம் காசுலாம் சம்பாரிச்சலாம், இழந்த நேரத்தை சம்பாதிக்க முடியுமா? இந்த நிமிஷம் உங்களுக்கானது. Steal your time from this society. Steal this time from the telephones. Steal the time from television. Steal the time from entertainment. Steal the time from everywhere. Make yourself, use yourself. Time கிடைக்காது, திரும்ப நேரம் கிடைக்காது. இந்த ஒருத்தர் சொன்ன சொன்னார், நேற்று அமெரிக்கா, முந்தா நேற்று நான் யூஎஸ்லேருந்து வந்தேன், நேற்று ஷூட்டிங், இன்னைக்கு இங்கே நிற்கிறேன், இன்னைக்கு நைட் நான் மலேசியா போகிறேன். பெருமைக்கு சொல்ல வேற வழி இல்லை. Make yourself this time. நாளைக்கு ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஈஸி சேர்ல நான் உட்கார வேண்டிய நிலை எனக்கு வரலாம், உங்களுக்கும் வரலாம். அன்னைக்கு சே அப்படின்னு சொல்லக்கூடாது, உங்க கையால எல்லாம் பண்ணிட்டேன்டான் இருக்கணும். ஜில்லுன்னு தூங்கணும். ரைட், ஜில்லுன்னு தூங்கணும், செஞ்சிடணும். உங்கள் நேரம் உங்களுக்கானது, விடாதீங்க, ஓடுங்க. எல்லாருக்கும் இந்த கஷ்டம் இருக்கு. நம்ம சின்ன விஷயத்தை ரொம்ப ரொம்ப நோஞ்சான் ஆயிட்டோம். சின்ன விஷயம் கூட பெருசா தெரியுது. கொஞ்சம் செல்லமா வளர்க்கப்பட்ட ஒரு தலைமுறைங்கிற காரணத்தினால சின்ன விஷயம்லாம் பெருசா தெரியுது. அப்பாக்களை